யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கத்தில் செய்யப்பட்ட வீடியோ இல்லை நண்பர்களே. வீடியோக்கு ஒரு லைக், கமெண்ட் போட்டு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இந்த சபிக்கப்பட்ட பூமியில் பாவப்பட்ட ஜீவனாக இருக்கும் எனக்கு ஒரு உதவிக்கரம் நீட்டக்கூட யாருமே இன்னும் பிறக்கவே இல்லை என்று தெரிந்த பின்பும் நான் மட்டும் எதற்காக இந்த பூலோகத்தில் இப்படியே இருக்க வேண்டும்? நார்மலாவே இருந்துட்டு போயிடுவோம். ஆனா இருந்துட்டு போயிடுவோங்கிறேன். எஃபர்ட்டுக்கு ஏத்த ஊதியம் இல்லைன்னா ஆல்டர்னேட் ஜாப் பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும்டா.
இது எங்க இருந்து வருது? என்ன நடக்குதுங்க? ஆராய்ச்சி முக்கியம் இல்லடா, முதல்ல கைய வச்சு அடடா.
மூடியது எவ்வளவு ஃபோர்ஸா இருக்கு.
நீதான்டா
டேக் that உயிர் நட்பு.
நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
அவன் தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு படிக்க பார்க்கறானே.
Hello
Hello sir, good afternoon sir. Best விஷஸ்ல இருந்து கால் பண்ணிருக்கோம் சார். பிசினஸ் லோன் தேவைப்படுதுங்களாங்க சார்?
எங்க இருந்து பேசுறீங்க madam?
Best wishes associate sir, office name. நான் கால் பண்ணிக்கிறது Salem sir, but all over Tamil Nadu business loan பண்ணி கொடுப்போம் சார்.
நீங்க நல்லா படிச்சிருக்கீங்க, ஆனா எனக்கு அந்த அளவுக்கு விவரம் தெரியாது. வெஸ்ட் இண்டீஸ்ல இருந்து பேசுறேன்னு சொல்ற மாதிரி என் காதுல கேக்குது. அப்படியா?
பெஸ்ட் விஷஸ் அசோசியேட் சொன்னேன் சார்.
நான் உங்களுக்கு ஜலதோஷம், சல்லை, காய்ச்சல், இருமல் எல்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு வித்தியாசம் கிரைண்டர் வாங்கி போட்டு வேற வழியே இல்ல.
Okay okay sir.
வாங்கி போட்டுட்டு எனக்கு திரும்ப கூப்பிடுங்க, பேசுவோம்.
மேனேஜர் என்னடா நடக்குது இங்க?
Very happy, very happy, very happy.
மூச்சு முடி செத்து போனா என்ன செய்வே நீ? யாருக்கும் பேட்டி கிடையாது, ஒண்ணும் கிடையாது, போய் சொல்லுங்க.
தமிழ் படிக்க தெரியாது, அட்ரஸ் ஏதோ போட்டு படிச்சு சொல்லுங்க.
நம்பர் 66, பரலோகம் 10வது தெரு, எதிர் வீட்டுக்கு அருகே, வெள்ளை நிற பெயிண்ட் அடித்த கருப்பு வீட்டிற்கு அருகே.
சரி.
வெள்ளை நிற பெயிண்ட் எடுத்த கருப்பு
மூன்றாவது மாடியா?
குடிசை வீட்டுல மூணாவது ஃப்ளோரா? Third floor.
இப்ப குடிசை வீடுன்னு சொல்லுவீங்க, அதுல எப்படிப்பா மூணாவது ஃப்ளோர் வரும்?
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
அடையாளம்.
யார் அடையாளம்?
இது அந்த ஆளோட அடையாளமா?
ஆ சரி சரி, படிங்க, சொல்லுங்க சொல்லுங்க, எப்படி இருப்பாரு பாருங்க.
கருகருவென பால் நிறத்தோடு முக்கிய அடையாளம் இரு கண்களா?
எங்க மூக்குக்கு மேலயா மூக்கு கீழயா?
தொடையில் மச்சம், வழுக்கத்தலையில் அடர்த்தியான முடியை கொண்டிருப்பார்.
அழுக்க தலையில அடர்த்தியான.
படிக்க மேல் குறிப்பு திருப்பி பார்க்கவும்.
இது பாருங்க பாருங்க, என்ன பண்றது?
கீழ்கண்ட முகவரி திரும்பவும் முன்பக்கத்தை படிக்கவும்.
முன்னாடி படிங்க.
இப்ப முன்னாடி அதான்ப்பா திரும்ப எழுதிருக்கு. போன் நம்பர் கேட்டிருக்கு.
ஆ போன் போன்
போன் நம்பர் சரியாக தெரியவில்லை.
நல்லா பார்த்து சொல்லுங்க. நல்லா கொஞ்சம் நல்லா பார்த்து சொல்லுங்க.
சரியா தெரியலப்பா.
என்ன நம்பர் போட்டு மட்டும் சொல்லுங்க, நான் அப்படியே அடிச்சிடுறேன்.
எப்ப சரியாக தெரியவில்லைன்னு தான் எழுதி.
செம.
பின்கோடு போட்டிருக்கு, போன் நம்பரில் கடைசி 6 நம்பர் போட்டிருக்கு.
பின்கோடு போன் நம்பர்ல கடைசி 6, அது என்னது சொல்லுங்க?
அதான்ப்பா போன் நம்பரே போடலையே.
எனக்கு ஒண்ணு வணக்கங்க, எனக்கு ஒண்ணு வணக்கங்க.
பின்கோடு போன் நம்பரில் கடைசி 6 எண்ணு போட்டிருக்கு.
அதான் அப்ப போன் நம்பர்ல கடைசி 6 நம்பர் மட்டும் சொல்லுங்க.
போன் நம்பரே எழுதலையே.
அத நாளைக்கு வந்து இந்த பான் ஸ்டார்ஸ் எல்லாம் பாத்திருக்கியா? PAWN.
பான் ஸ்டார்
அதான் சொல்றேன், PAWN பான் எப்படி சொல்லணும்?
பான் ஸ்டார். சரி பரவாயில்ல.
How do you spell it?
கரெக்ட்டா தான் சொல்லியிருக்க நீ. நான் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். மாயமா போ.
அதுல எல்லாம் வந்து இப்படி போடுவாங்கல்ல, இது எங்க தாத்தாவோட, இது மின் கண்டிஷன்ல இருக்கு, இதுக்கு நிச்சயமா எனக்கு $1500 நீங்க கொடுத்தா. நோ நோ நோ, இதை நான் என் கடையில வைக்கணும், இதை ரீஃபர்பிஷ் பண்ணணும், அதுக்கப்புறம் இதை கஸ்டமர்ஸ் வாங்கணும், இது ஒரு பெரிய ப்ராசஸ். அதிகபட்சமா நான் இதுக்கு உங்களுக்கு $600 கொடுக்க ரெடியா இருக்கேன். 600 முடியவே முடியாது, ஒரு 700வது கொடுங்க. Deal.
What do you watch? No, I'm actually interested. I would actually kind of watch that stuff.
அது சூப்பரா இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஷோ அது. ஹிஸ்டரி டிவி 18ல வந்து அந்த ஷோ வந்து வரும், தமிழ் டப்பிங்ல வந்து வரும். பான் ஸ்டார்ஸ்.
உன் காலை பார்க்கணும் போல இருக்கு மிஸ் you. என் காலை ஏன்டா நீ பார்க்க போற?
நீ எலும்பு சப்பல கொட்டை, உன் தம்பி செய்வன முட்டை, உங்க அக்கா வந்தா கிட்ட, உங்க அப்பா தள்ள சொட்டை.
நீ
சிங்கிங் சேலஞ்ச்.
உனக்கு இருக்கா கொட்டை?
என்ன என்ன எழவி அது?
யோ ஹிலா டாலானா.
இப்பொழுது ஐந்தாம் வகுப்பு மாணவர்கள் மேடைக்கு வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
பள்ளி ஆண்டு விழாக்கள்.
சார் சார் ஒரு பையன் ஸ்டேஜ் வெளியே போறா, முடிங்க முடிங்க.
இல்லப்பா, ஏன்டா அப்படி பண்றீங்க?
சார் பையனை அடிக்காதீங்க.
அடிக்கல அடிக்கலைங்க சார், அடிக்கல அடிக்கல, நிக்க வச்சேன்.
ஏன்னா உண்மையாவே இப்படிதான் இருக்கும்ல. இந்த பாட்டு இல்லாமே கிடையாது 90ஸோட ஆண்டு விழாலாம்.
மாணவர்கள் ஸ்டேஜுக்கு வாங்கப்பா. பூவரசன், முரளி, வெற்றி செல்வன்.
ஒருத்த விட்டு அங்கிட்டு திரும்பி.
இப்பொழுது மலைத்துளி மலைத்துளி பாட்டுக்கு 10th மாணவன் கோபாலகிருஷ்ணன்.
ஏ உண்மையாவே இந்த சாங் இல்லாமலும் கிடையாது. மோட்டிவேஷன் சாங்னாலே 90ஸோட மோட்டிவேஷன் சாங்னாலே இந்த சாங் தான்.
அடுத்தபடியாக 12th மாணவர்கள். சத்யா சார், சார் பாட்டு போயிட்டு இருக்கு சார்.
சார், கூட்டம் சார், கூட்டம். வாங்கடா, ஏன்டா இப்படி பண்றீங்க?
சார், சார், உங்க ட்ரைனிங்கா?
ஆ, ஆமா சார்.
எட்டு தெய்வத்துக்கும் மூத்த கருப்பா, எட்டு நாட்டை காக்க வந்த பெரிய கருப்பா.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.